கட்டாரில் இருக்கின்ற மிகப்பெரிய அமெரிக்க படைத்தளம் மீது கடந்த மாதம் ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மிக முக்கியமான ஒரு சேதம் ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யா தொடர்பாக மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை அமெரிக்கா வரும் திங்கட்கிழமை வெளியிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். யுக்ரைனுக்கு மேலும் பெருந்தொகை ஆயுதங்களை அள்ளி அள்ளி வழங்குவதற்கு அமெரிக்கா தீர்மானித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜூன் மாதம் 23ஆம் தேதி கட்டாரில் அமைந்திருக்கின்ற அமெரிக்காவின் மிகப்பெரிய படைத்தளம், அதாவது மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய படைத்தளங்களில் மிகவும் முக்கியமானதும் மிக பிரம்மாண்டமானதுமான அந்த படைத்தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. அந்த தாக்குதல்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் சகல ஏவுகணைகளும் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அப்பொழுது அறிவித்திருந்தார். அத்துடன் ஈரான் இதற்கு மேல் தாக்குதலை நடத்தக்கூடாது எனவும் உடனடியாக பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்ப வேண்டும் எனவும் அவர் சூளுரைத்திருந்தார். ஆனால் அதனுடைய உண்மை நிலவரம் என்ன என்பது சம்பந்தமாக தற்பொழுது முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அதாவது சேட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை ஆதாரமாக வைத்து முக்கியமான ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றன. அதாவது அமெரிக்க படைத்தளமாகிய அல் உதைத் ஏர்பேஸுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு தொலைத்தொடர்பாடல் இடம் ஒன்று, டோம் என்று அழைக்கப்படக்கூடிய இப்பொழுது நீங்கள் அருகிலே பார்க்கின்ற இந்த தொலைத்தொடர்பாடல் நிலையம் வந்து முற்றுமுழுதாக தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதாக அந்த சேட்டலைட் படங்களை ஆதாரமாக வைத்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தாக்குதலுக்கு இலக்காகி அழிக்கப்பட்ட இந்த டோம் பகுதியில் MET என்று சொல்லப்படுகின்ற ஒரு அதிநவீன தொலைத்தொடர்பாடல் கருவி இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது மாடர்னைஸ்ட் என்டர்பிரைஸ் டெர்மினல், அதனுடைய சுருக்கம்தான் மெட் என அழைக்கப்படுகின்றது. அது வந்து முற்றுமுழுதாக ஈரானால் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் தாக்கி அளிக்கப்பட்டிருப்பதை இப்பொழுது சேட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் காட்டி நிற்கின்றன. அன்று 23ஆம் தேதி காலையில் இது நல்ல நிலைமையில் இருந்ததாகவும் இயங்கு நிலையில் இருந்ததாகவும் அன்று மாலையே அது முற்றுமுழுதாக அழிந்திருப்பதாகவும் அப்பகுதியில் கரும் புகைகளும் கரிய நிற துகள்களும் பரவி இருப்பதை சேட்டலைட் மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் காட்டி நிற்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த சேட்டலைட் புகைப்படங்களை எடுத்ததும் ஒரு அமெரிக்க நிறுவனம் தான். அமெரிக்காவினுடைய மிக பிரபலமான சேட்டலைட் வழி புகைப்படங்களை எடுக்கக்கூடிய பிளானட் லேப்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நிறுவனம் எடுத்த புகைப்படங்கள் தான் இந்த புகைப்படங்களை எடுத்து தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். ஊடகங்களில் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த செய்தி பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இதனை அடியோடு மறுத்திருந்தார். அதே வேளையில் ஈரானினுடைய சுப்ரீம் லீடர் ஆயத்துல்லா அலி காமேனி அவர்கள் தாங்கள் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக இடம்பெற்றதாகவும் அமெரிக்க படைகளுக்கு அமெரிக்க படை தளத்துக்கு கணிசமான சேதத்தை தாங்கள் ஏற்படுத்தியதாகவும் அப்பொழுது சொல்லியிருந்தார். எனவே போரிலே முதலில் கொல்லப்படுவது உண்மை என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் தற்பொழுது இழப்புகள் குறித்த செய்திகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன.
ரஷ்யா குறித்து மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை எதிர்வரும் திங்கட்கிழமை வெளியிடப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சூளுரைத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாம் முறை தெரிவு செய்யப்பட்ட நாளிலிருந்தே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கையை கொண்டு வருவதற்கு தன்னாலான பலவிதமான முயற்சிகளை எடுத்து வருகின்றார். இருந்த போதிலும் கூட அவருடைய அந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்ட போதும் கூட அவை அனைத்தும் தோல்வியிலேயே முடிவடைந்திருக்கின்றன. அதே வேளையில் யுக்ரைன் மீதான தன்னுடைய தாக்குதலை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக ரஷ்யா அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. ஆரம்பத்தில் ஒவ்வொரு நாளுமே 30 அல்லது 40 ட்ரோன்களை ஏவி வந்த ரஷ்யா இப்பொழுது நாளொன்றுக்கு 750 வரையான ட்ரோன்களை ஏவும் அளவுக்கு தன்னுடைய தாக்குதலை யுக்ரைன் மீது தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்நிலையில் விழித்துக் கொண்ட அமெரிக்கா சமாதான உடன்படிக்கைகள் மீது தான் நம்பிக்கை இழந்திருப்பதாகவும் விளாடிமிர் புட்டின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு திரும்புவதற்கு விருப்பமில்லாமல் இருக்கிறார் எனவும் தான் இதனால் மிகவும் கடுமையான அதிருப்தி அடைந்திருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த வாரம் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றின் போது வரும் திங்கட்கிழமை ரஷ்யா தொடர்பில் மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை அமெரிக்கா வெளியிட இருப்பதாக அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். வரும் திங்கட்கிழமை டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் வெளியிடப்பட இருக்கின்ற இந்த அறிக்கை மிக பெரும் யுத்தம் ஒன்றுக்கான அறை கூவலா என்பது சம்பந்தமாக உலக ராணுவ ஆய்வாளர்களும் ஊடகங்களும் தொடர்ச்சியாக செய்திகள் வெளியிட்டு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால், ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் அனைத்துமே தோல்வி அடைந்ததை அடுத்து அமெரிக்கா இப்பொழுது யுக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதற்கான தீர்மானத்தையும் எடுத்திருக்கிறது. ஏற்கனவே ஒரு தொகுதி ஆயுதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்நிலையில் ரஷ்யா மீது நம்பிக்கையை இழந்து யுக்ரைனுக்கு பெருந்தொகை ஆயுதங்களை அள்ளி வழங்குகின்ற தீர்மானத்தை அமெரிக்கா எடுத்திருப்பதானது மிகப்பெரிய யுத்தம் ஒன்றுக்கான அறிகுறி என உலக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களிடமிருந்து பிரித்தானியா உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகளுக்கான இறுதி எச்சரிக்கை வெளியாகி இருந்தது. தொடர்ச்சியாக யுக்ரைனுக்கு ஆதரவை வழங்குவது, ஆயுதங்களை வழங்குவது ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படும் செயல் என கருதப்பட்டு இந்த நாடுகள் மீது நாங்கள் எதிர்த்தாக்குதலை நடத்துவோம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்கள் தன்னுடைய இறுதி எச்சரிக்கையை கடந்த வாரம் விடுத்திருந்தார். இந்நிலையில் யுக்ரைனுக்கு பெருந்தொகை ஆயுதங்களை அள்ளி வழங்குவதற்கு அமெரிக்கா தீர்மானித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதற்கான கையெழுத்தை இட்டிருக்கின்றார். இந்த ஆயுதங்களில் மிக முக்கியமானது வான் பாதுகாப்பு பொறிமுறை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன வான் பாதுகாப்பு பொறிமுறைகளில் மிக முக்கியமானது பேட்ரியோட் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லி அமெரிக்காவால் உற்பத்தி செய்யப்படுவது. அவற்றிலே 10 சிஸ்டங்களை தங்களுக்கு வழங்கும்படி யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அவர்கள் நேற்றைய நாளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது வேண்டுகோள் வைத்திருந்தார். இன்று வெள்ளிக்கிழமை அமெரிக்கா அதனை உறுதி செய்திருக்கிறது. எனவே அமெரிக்காவிடமிருந்து மிக விரைவில் பேட்ரியோட் டிஃபென்ஸ் சிஸ்டம் யுக்ரைனுக்கு சென்றடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டிஃபென்ஸ் சிஸ்டமானது நேட்டோ வழியாகவே யுக்ரைனுக்கு வழங்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் ஜெர்மனி மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளிடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு பொறிமுறையை உடனடியாக யுக்ரைனுக்கு வழங்கும்படியும் பின்னர் தாங்கள் அனுப்புகின்ற ஷிப்மெண்டிலிருந்து அவற்றை எடுத்துக்கொள்ளும்படியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த பேட்ரியோட் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய அதிநவீன வான் பாதுகாப்பு பொறிமுறையினுடைய ஒரு தொகுதி ஒன்றின் விலை 400 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் என சொல்லப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு விதமான குண்டுகள் பாவிக்கப்படுகின்றன. அதுல முதலாவது குண்டு PAC PAC 2 என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகை குண்டு. அதனுடைய விலை 4 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் என சொல்லப்படுகிறது. அதே போல இன்னொரு வகையான ஏவுகணை பயன்படுத்தப்படுகிறது. அது PAC PAC 3 என்று சொல்லப்படுகின்ற ஏவுகணையாகும். அதனுடைய விலை 7 மில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் ஆகும். எனவே அமெரிக்காவால் வழங்கப்படுகின்ற இந்த அதிநவீன ஏவுகணைகள் அனைத்துக்குமான செலவை நேட்டோ பொறுப்பேற்கும் என அமெரிக்க ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே ரஷ்யா மீது தாங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாக அமெரிக்கா கூறியிருப்பதும், யுக்ரைனுக்கு பெருந்தொகை ஆயுதங்களை வழங்குவதற்கு முடிவெடுத்திருப்பதும், வரும் திங்கட்கிழமை ரஷ்யா தொடர்பில் முக்கியமான அறிவிப்பொன்றை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளியிட இருப்பதும், இவை அனைத்து செய்திகளும் ஒரு முக்கியமான செய்தியொன்றை உலகத்துக்கு சொல்லி நிற்கின்றன. அதில் மிக பெரும் யுத்தம் ஒன்று மூள்வதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும், ஏனைய சில உலக நாடுகளும் இந்த யுத்தத்தில் நேரடியாக இறங்குவதற்கான வாய்ப்புகளை அது உருவாக்கியிருப்பதாகவும் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ரஷ்ய யுக்ரேனிய யுத்த களத்தில் மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலேயே மிக முக்கியமான மாற்றம் ஒன்று இடம்பெற இருக்கிறது. அந்த மாற்றம் என்ன என்பது வரும் திங்கட்கிழமை தெரிந்துவிடும்.